பில்லா ரஹ்மான் ரஹீம் தலைமை தாங்குகின்ற உறுப்பினர் அவர்களே கிளீன் ஸ்ரீலங்கா சம்பந்தமாக ஜனாதிபதி அவர்களுடைய உரை அதன் பிறகு நேற்று மீண்டும் ஒவ்வொரு பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய பேச்சுக்களை நாங்கள் கேட்டுக்கொண்டிருந்தோம் ஒரு சிலருடைய பேச்சுக்களை கேட்கின்ற பொழுது வஞ்சகத்தோடும் பலி தீர்க்கின்ற உணர்வுகளோடும் இந்த சபைக்குள்ளே அவ்வாறான கருத்துக்களையும் கேட்டுக்கொண்டிருந்தோம் உண்மையிலே கிளீன் ஸ்ரீலங்கா இலங்கை சுத்தமாக்கப்பட வேண்டும் எல்லா துறையிலும் மனதளவிலே ஒவ்வொரு மனிதனும் சுத்தமாக்க சுத்தமாக கொள்ள வேண்டும் அதே போல் வந்திருக்கின்ற இருநூற்றி இருபத்தஞ்சு பேரும் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டை நேர்மையானதாக சீரானதாக ஆக்கிக்கொள்ளுகின்ற பொழுதுதான் இந்த நாடு கிளீனாக அதே போல நாட்டுடைய எதிர்காலமும் சிறப்பானதாக அமையும் எனவே அந்த வகையிலே இந்த வேலை திட்டம் சம்பந்தமாக இன்னும் மக்கள் சரியான புரிந்துணர்வோடு இல்லை எனவே அரசாங்கத்துக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கிறது இதை இதனுடைய வேலை திட்டத்தை சரியாக மக்களுக்கு குறிப்பாக பாராளுமன்றத்தில் இருக்கின்ற எங்களுக்கு கூட சரியான ஒரு தெளிவு இன்னும் வழங்கப்படவில்லை எனவே இங்கு பேசிய பேச்சுக்களில் கூட கிளீன் ஸ்ரீலங்காவை விட வேறு ஒருவரை ஒருவர் திட்டுகின்ற ஒருவரை ஒருவர் பழிதீர்க்கின்ற பழைய கால சம்பவங்களை சொல்லுகின்ற விஷயங்களிலே தான் நேரம் அதிகமாக செலவழிக்கப்படுவதை பார்த்து கொண்டிருக்கிறோம் எனவே கடந்த காலங்களிலே இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்களும் அரசாங்கமும் சரியில்லை என்பதனால்தான் உங்களை போன்றவர்களை சகோதரர் ஜனாதிபதி மாண்புமிகு மிகு திஷாநாயக்க திசாநாயக்க தலைமையிலான இந்த அரசாங்கத்தை அதிகபட்ச ஆதரவோடு இந்த நாட்டு மக்கள் அனுப்பியிருக்கிறார்கள் எனவே நீங்களும் கடந்த காலங்களிலே ஆளுங்கட்சியினர் செயல்பட்டதை போல் அல்லாமல் ஒரு மன திருப்தியோடு உங்களுக்கு மக்கள் தந்திருக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இல்லை என்றால் இந்த நாடு ஒரு குட்டிச்சுவராகிய நாடாக பொருளாதாரத்திலே வீழ்ந்த நாடாக இந்த நாட்டை பற்றி நாட்டிலே இவ்வளவு வளங்களையும் வைத்துக்கொண்டு நாம் இவ்வாறான ஒரு பின்னோக்கிய பாதையிலே நமது பொருளாதாரம் செல்வதை எதிர்காலத்திலே தடுக்க முடியாமல் போய்விடும் எனவே உங்களிடத்திலே மூன்றில் ரெண்டுக்கு மேற்பட்ட பெரும்பான்மை இருக்கின்ற பொழுது இந்த நாட்டு மக்கள் குறிப்பாக இந்த நாட்டு மக்கள் எதிர்பார்க்கின்ற கடந்த காலங்களிலே ஆட்சியாளர்கள் தங்களுக்கு தேவையான நேரங்களிலே சட்டங்களை மாற்றி கொண்டார்கள் தங்களுக்காக சட்டங்களை இயற்றிக் கொண்டார்கள் எனவே அவ்வாறு இல்லாமல் சில மாற்றங்களை வேண்டிய மாற்றங்களை செய்வதற்கான சந்தர்ப்பத்தை நாட்டு மக்கள் உங்களுக்கு தந்திருக்கிறார்கள் அதே உலக நாடுகளோடு குறிப்பாக இந்தியா எம்மை பொறுத்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த நாடு ஜனாதிபதி அவர்களுடைய இந்தியாவுடைய விஜயத்தின் பொழுது அந்த ஸ்டேட்மெண்டிலே நாங்கள் கனெக்டிவிட்டி ரோட் கனெக்டிவிட்டியை நாங்கள் காணவில்லை இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கம் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் இடையிலே பாலம் அமைப்பதற்கான விஷயத்தை உறுதியாக பேசி ஒரு உடன்பாடு கண்டிருந்தது ஆனால் அது கைவிடப்பட்டு விட்டதா அல்லது இல்லையா அல்லது இந்த உடன்பாட்டிலே இந்த அரசாங்கத்துக்கு அது உடன்பாடு இல்லையா என்பது எங்களுக்கு தெரியாது இந்த நாடு பஞ்சத்தில் விழுந்த பொழுது இந்தியா கை கொடுத்த நாடு ஃபோர் பில்லியன் டாலர் அந்த நாடு அந்த நேரத்தில் இந்தியா வழங்கவில்லை என்றால் இந்த நாடு குட்டிச்சோறாயிருக்கும் இன்னமொரு பா அதள பாதாளத்துக்கு சென்றிருக்கும் எனவே நாங்கள் அவர்களோடு அந்த நாட்டோடு ஒன் பில்லியன் மக்களோடு இலங்கையை கனெக்ட் பண்ணுகின்ற பொழுது நமது நாட்டுடைய பொருளாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது இந்த நாட்டுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடையக்கூடிய சுற்றுலாத்துறை வளர்ச்சி அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எனவே இந்தியாவுடைய சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதே போல உலகத்திலிருந்து யாரெல்லாம் இந்தியாவுக்கு வருகிறார்களோ அவர்கள் இலங்கைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எனவே பஹ்ரைனிலே நீங்கள் இப்படி பார்த்தால் தெரியும் சவுதி அரேபியாவோடு பாலம் இருக்கிறது ஒரு பாலம் போதாதென்று இன்னொரு பாலம் கடலை சார்ந்த பாலம் இன்னொன்று அமைப்பதற்கான திட்டம் திட்டப்பட்டு இருக்கிறது இவ்வாறு பல நாடுகளிலே இருக்கிறது பிரான்ஸுக்கும் இங்கிலாந்துக்கும் இடையிலான அந்த பாதை எனவே இவ்வாறான திட்டத்தை செய்கின்ற பொழுது குறிப்பாக யுத்தத்தால் பாதிக்கப்பட்டு பல கஷ்டங்களோடு துன்பங்களோடு வாழுகின்ற வடகிழக்கு மக்கள் குறிப்பாக மன்னார் நான் சார்ந்த அந்த பிரதேச மக்கள் அந்த பிரதேசம் சுற்றுலா துறையினால் மேம்படக்கூடிய மேம்படக்கூடிய வாய்ப்பு எனவே அந்த வகையிலே அதிலே கவனம் செலுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன் அதே போல சஜித் பிரேமதாச அமைச்சராக இருக்கின்ற பொழுதும் ஆரம்பித்த வீட்டுத் திட்டங்கள் மிக மோசமான நிலையிலே அறகுறையாக இருக்கிறது நாங்கள் இந்த கிளீன் ஸ்ரீலங்காவை பற்றி பார்க்கின்றோம் கிளீன் வீடு அதாவது அந்த வீடுகளை வந்து பார்த்தால் தெரியும் மன்னாரிலே வவுனியாலே முள்ளத்திலே டிசிபி மீட்டிங்குகளுக்கு போனால் அந்த மக்கள் வந்து அதைத்தான் கேட்கிறார்கள் இனிமேல் தயவு செய்து கோட்டாபை செய்த அந்த பாவத்தை நீங்கள் செய்யாதீர்கள் தயவு செய்து அதை எஸ்டிமேட் பண்ணி மிகுதி பணங்களை வழங்கி அந்த வீடுகளை முடித்துக் கொடுங்கள் அதேபோல் யாழ்ப்பாணத்திலே இருந்து தொண்ணூறாம் ஆண்டு வெளியேற்றப்பட்ட முஸ்லீம்கள் போய் குடியேறி அவர்கள் இருந்த பகுதி மிக மோசமாக ஒரு போய் பார்த்தால் தெரியும் ஒரு இருக்கின்ற எம்பி ஆண்டு வந்தார்கள் கிளீனும் இல்லை அங்கு மக்கள் வாழக்கூடிய சூழலும் இல்லை எனவே நாங்கள் சொந்த பணத்திலே ஒரு காணி எடுத்து கொடுத்தோம் நாங்கள் அந்த டிஎன்ஏ எம்பி மாரோடு காய்ச்சோம் பலரோடு காய்ச்சோம் யாரும் செய்யவில்லை இப்போ அந்த காணிக்காக கடந்த அரசாங்கம் ஒரு எட்டு கோடி ரூபாய் ஒதுக்கி இருந்தார்கள் அதை புதிய ஜனாதிபதியுடைய சேர்க்குழுவின்படி அதை நிறுத்திவிட்டார்கள் தயவு செய்து அந்த பணத்தை கொடுத்து அந்த மக்களுடைய குடியேற்றத்தை

ஒரு பா பாதுகாப்பு அரணை அமைத்து அதை வேறொரு இடத்துக்கு மாற்றி மக்களுக்கோ யூனிவர்சிட்டி மாணவர்களுக்கோ ஆபத்தில்லாத ஒரு நிலைமை ஏற்படுத்துங்கள் என்று இந்த இடத்திலே உங்களுக்கு நான் வேண்டுகோள் விடுக்கின்றேன் அதே போல புத்தளத்திலே முந்தல் கல்பிட்டி ஏஜி ஆஃபீஸிலே ஒரு ஏடிபி நிசாந்த் என்கின்ற ஒரு ஏடிபி கடந்த அரசாங்கத்திலே கடந்த அரசாங்கத்திலே நாங்கள் பெற்றுக் கொடுத்த பணத்தை எல்லா எம்பிமாருடைய பணத்தையும் செலவு செய்தார் ஆனால் நான் பெற்றுக் கொடுத்த பணத்தை ஒரு ரூபாய் கூட செலவு செய்யவில்லை ஏனென்று கேட்டபோது அவர் சொன்னாராம் அது முஸ்லிம் கிராமங்களுக்கும் தமிழ் கிராமங்களுக்கும் இந்த எம்பி ஒதுக்கி இருக்கிறார் அதனால் செய்ய முடியாது என்று அந்த மாவட்டத்தில் எல்லா பிரதேச சேலங்களிலும் அந்த பணங்கள் செலவழிக்கப்பட்டு எல்லா எம்பி மாருடையும் செலவழிக்கப்பட்டு ஆனால் இந்த முந்தலும் கல்பிட்டு ஒரு நிலதாரி இவ்வாறு ஒரு துவேச உணர்வோடு செயல்பட்டு ஒரு ரூபாய் கூட மக்களுக்கு பயன்படுத்தும் இன்று அந்த பாதைகளால் போக முடியாது நிலை எனவே இவ்வாறான அதிகாரிகளை கிளீன் செய்ய வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் தவறு செய்தால் தண்டிப்பது போல அரசு அதிகாரிகள் மக்களுடைய பணத்திலே சம்பளத்தை அதிகாரத்தை பெற்று கொண்டிருக்கின்ற அதிகாரிகள் இவ்வாறான துவேச உணர்வோடு செயல்படக்கூடாது எனவே அதையும் இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுக்க வேண்டும் எனவே நேற்று நாங்கள் பார்த்தோம் கல்முனையிலே ஆர்ப்பாட்டம் மன்னாரிலே ஆர்ப்பாட்டம் மதுபான சாலைகளுடைய அதிகரிப்பு தயவு செய்து அந்த விஷயத்திலும் கவனம் செலுத்துங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி